Welcome to Nellari Samayal. இன்னைக்கு suvaiyanamuttonkulambu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மட்டனை இன்னைக்கு குக்கர்ல வேக வச்சு எடுக்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம குக்கர் வச்சிருக்கோம். இப்போ குக்கர் சூடாயிருச்சு, எண்ணெய் விட போறோம். தேங்காய் எண்ணெய் விடலாம். இப்ப எண்ணெய் சூடாயிருச்சு. இதை அரை கிலோ mutton பண்ண போறோம். அதுல வெள்ளம் கிடக்கு பத்தி அவசரம். எண்ணெய் சூடாயிருச்சு. அரை கிலோ mutton பண்ணதுக்கு நான் 200 கிராம் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தை நமக்கு வதக்குவோம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம இதோட மட்டனை போட்டு வேக வைக்க போறோம், அதனால அது வெந்துடும். இப்ப நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு வெட்டி வச்சிருக்கோம், அதையும் இதுல சேர்த்து லைட் வதக்கிக்கிடலாம். இப்ப பூண்டு இஞ்சி போட்டு வதக்கியாச்சு. இது அதோட ஒரு சின்ன சைஸ் தக்காளி கூட சேர்த்து வதக்கலாம். நல்லா வதங்கணுங்கிறத தேவை கிடையாது. இதோட ஒரு பச்சை மிளகை வெட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம mutton கிளீன் பண்ணி வச்சிருக்கோம், அதை நம்ம சேர்த்து வதக்கலாம். ஒரு 3 நிமிஷம் நம்ம இதை வதக்கிடணும். இதுல தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்படி பெரட்டி விட்டுக்கிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வைக்கணும். 5 விசில் வாரது வரைக்கும் வேக வைக்கணும். விசிலு குக்கரை பொறுத்த வரைக்கும் மாற்றம் வரும்.
மசாலா ரெடி பண்ணதுக்கு நான் தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். நான் துருவின தேங்காய் வந்து என்னோட தேங்காய் துருவல்ல பெருசும் சின்னதுமா வருது. அதனால நம்ம வறுக்கும் போது சிலது கருகி போயிடும், சிலது வேகாம இருக்கும். அதனால மிக்சியில போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுக்கணும். இப்போ நம்ம இது வந்து அரை தேங்காயில பகுதி அளவு துருவி எடுத்திருக்கோம், சின்ன சைஸ் தேங்காய். இப்போ தேங்காயை நம்ம வறுக்க போறோம். அதுக்கு ஒரு சட்டியில லைட்டா எண்ணெய் விடணும். அப்போ கரியாது. இப்போ தேங்காயை அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம இதை வறுக்க போறோம். தேங்காய் கருகாம வறுக்கணும். இப்போ தேங்காய் வந்து வறுபட்டாச்சு. இப்போ நமக்கு மீதி இதோட என்னென்ன சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் வத்தல் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் இதெல்லாம் சேர்த்துருக்கு. அந்த தேங்காயில உள்ள சூடோட இதையும் போட்டு நம்ம கொஞ்சம் கிண்டி விடலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணுவோம். இப்போ இதில் உள்ள ஆவியெல்லாம் ரிலீஸ் ஆன பிறகுதான் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ mutton நல்லா வெந்து இருக்குது. இதை நம்ம இன்னொரு பாத்திரத்துல குழம்பா கூட்டுவோம். இப்போ நம்ம இன்னொரு சட்டியில நம்ம வெந்த mutton எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலையை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா சேர்த்தாச்சு. இதை நம்ம கொஞ்சம் கொதிக்க வச்சு எடுக்கலாம். கொதிக்க வச்சு கொஞ்சம் வற்றி வற்றி வரணும். இதோட நம்ம இப்போ கொஞ்சம் மல்லி இலையா சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு mutton ரெடி ஆயிருச்சு. இதுக்கு ஒரு சின்ன ஒரு தாளிப்பு நமக்கு ரெடி பண்ணலாம். இப்போ சட்டி சூடாயிருச்சு. தேவையான அளவு கொஞ்சம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் தேங்காய் வெட்டி வச்சிருக்கேன், அதையும் கொஞ்சம் வதக்கி எடுக்கலாம்.
நம்ம mutton சாப்பிடும்போது இடையில இடையில இந்த தேங்காய் கடிபடும் போது நல்ல டேஸ்டா இருக்கும். இப்போ 2 வத்தல் பிச்சு வச்சிருக்கேன், அதை போடலாம். அதோட கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தாளிப்பை நம்ம mutton குழம்புல சேர்த்துக்கலாம். suvaiyanamuttonkulambu ரெடி ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.